அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று நடிகர் விஜயகாந்துமான அர தேமுதிக தலைவருமான நம் விஜயகாந்த் அவர்கள் வந்து மரணமடைந்தார் அப்படிங்கிறத ஒரு ஆழ்ந்த இரங்கலுடன் நாங்கள் தெரிவிச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தேமுதிக தலைவர் வந்து கொஞ்ச நாளாகவே அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு தான் இருந்தார். அவருக்கு மூச்சு திணறல், மூச்சு விடுவதில் ரொம்பவும் சிரமம் ஏற்பட்டு இன்று அதிகாலை இறந்துட்டதாக சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அவருக்கு மூச்சு திணறல் பிரச்சனை தான் ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருந்தது என்றும், அதனால் தான் அதோடு கொரோனா தொற்று ஏற்பட்டதா சில பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க அதை முழுமையாக அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சில தினங்களாகவே சோசியல் மீடியா முழுவதும் விஜயகாந்தின் உடல்நிலை குறித்து செய்தி தான் வைரலாக பரவிட்டு இருந்தது. கடந்த சில ஆண்டுகளாக அவர் உடல்நலக்குறைவினால் காரணமாக சினிமா மற்றும் அரசியல் இரண்டிலுமே விலகி சிகிச்சை பெற்று தான் வந்தார். அதோடு அவர் அடிக்கடி தொடர் சிகிச்சைக்கு சென்று வருகிறார். இப்படி இருக்கும் க கடந்த மாதத்தில் கூட விஜயகாந்த் அவர்கள் இருமல், சளி அதிகமாக உள்ளதால் அவருக்கு மூச்சு திணறல், மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டு இருந்தது என்றும் சொன்னாங்க. இதனால் அவருடைய நந்தம்பாக்கத்தில் உள்ள மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கின்றன. பின் வந்து விஜயகாந்த் நுரையீரல் பிரச்சனை இருப்பதால் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. மேலும் சில தினங்களுக்கு முன் மியான்மர் மருத்துவமனையிலிருந்து விஜயகாந்த் உடல்நிலை குறித்த அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து விஜயகாந்தின் உடல்நிலை சற்று முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதனால் கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக அவருடைய உடல்நிலை சீராக இல்லை என்றும் சொல்லப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அவருக்கு நுரையீரலுக்கான சிகிச்சை வழங்கப்பட வேண்டும் என்றும், இதனால் அவர் பதினான்கு நாட்கள் நுரைய மருத்துவமனையில் இருக்க வேண்டும் என்றும் கூறியதாக சொல்கிறாங்க. இதை அறிந்த விஜயகாந்தின் ரசிகர்களும் தொண்டர்களும் கண்ணீர் கொண்டிருந்தன. அது மட்டும் இல்லாமல் பல பேர் கோவிலுக்கு விஜயகாந்த் உடல் நலம் தேடி மீண்டும் வர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனைகளையும் அபிஷேகனையும் அபிஷேகம் எல்லாம் செய்தார்கள். கடந்த சில வாரமாகவே சோசியல் மீடியா முழுவதுமே விஜயகாந்தின் உடல்நிலை குறித்து செய்தி தான் வைரலாக பரவிட்டு இருந்தது. அதிலும் விஜயகாந்தின் உடல்நிலை குறித்து மோசமான வதந்திகள் கூட பரவி இருந்தது. ஆனால் ஆத்திரமடைந்த பிரேமலதா செய்தியாளர்களை சந்தித்து விஜயகாந்த் உடல்நிலை குறித்து பேட்டி ஒன்று அளித்திருந்தாங்க. அதை கூட லாஸ்ட்டாக நாங்கள் அந்த வீடியோவில் போட்டிருந்தோம். விஜயகாந்தின் உயிருக்கு ஆபத்தான கட்டத்தை தாண்டி இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. பிரபலங்கள் பலருமே விஜயகாந்தை நேரில் பார்க்க சென்றிருந்தார்கள். மேலும் கடந்த பதினொன்றாம் தேதி விஜயகாந்த் வீடு திரும்புகிறார் என்றும் அதிகாரப்பூர்வமாக குணமடைந்ததாகவும் சொல்லப்பட்டது. இப்படி இருக்கும் நிலையில தேமுதிக கட்சி பொதுக்குழு செயற்குழு கூட்டம் கடந்த சில தினங்களுக்கு முன்னால் நடைபெற்றதால் அதில் பொருளாளராக இருக்கும் பிரேமலதாவிற்கு தேமுதிக கட்சி பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டாங்க. இப்படி ஒரு நிலையில சமீபத்தில் நடிகர் விஜயகாந்த் மீண்டும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அந்த நிலையில இன்று காலை அவர் சிகிச்சை பலனின்றி காலமாயிட்டார். அவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு அதன் காரணமாக காலமானதாக கூறப்பட்டு வந்த நிலையில் மியான்மர் மருத்துவமனையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவருக்கு நுரையீரல் அலர்ஜி ஏற்பட்டு இறந்ததாக கூறப்பட்டிருக்குது.
மட்டும் இல்லாமல் நடிகரும் தேமுதிக முன்னாள் தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் மரணம் அடைந்துள்ள செய்தி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில ஆண்டுகளாகவே அவர் உடல்நலை குறைவின் காரணமாக சினிமா, அரசியல் ரெண்டிலிருந்தும் விலகி சிகிச்சை பெற்று வந்தார். அதோடு அவருக்கு அடிக்கடி தொடர் சிகிச்சை நடைபெற்று வந்ததாகவும், இப்படி இருக்கும் கடந்த சில மாதங்களாகவே அவர் இருமல், சளி அதிகமாக உள்ளதால் அவருக்கு மூச்சு திண விடுவதில் ரொம்பவும் சிரமம் ஏற்பட்டு இருந்ததாகவும், இதனால் அவரை நந்தம்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தன எனவும், பின்னர் விஜயகாந்தின் நுரையீரல் பிரச்சனை இருந்ததால் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்றும் சொன்னாங்க. மேலும் சில தினங்களுக்கு முன்னால் மியாட் மருத்துவமனையில் விஜயகாந்த் உடல்நிலை குறித்து அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து விஜயகாந்தின் உடல் முன்னேற்றம் ஏற்பட்டது என்றும், கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக அவருடைய உடல்நிலை சீராக இல்லை என்றும் சொன்னாங்க. அவருக்கு நுரையீரலுக்கான சிகிச்சை வழங்கப்பட வேண்டும், இதனால் பதினான்கு நாட்கள் மருத்துவமனையிலேயே இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தாங்க. இதை அறிந்த விஜயகாந்தின் ரசிகர்களும் தொண்டர்களும் கண்ணீர் மல்க கதறி அழுதாங்க. அது மட்டும் இல்லாமல் பலரும் கோயிலுக்கு விஜயகாந்த் சீக்கிரம் உடல் நலம் பெற்று வர வேண்டும் அப்படின்னு பல பேர் அபிஷேகம் ஆராதனை எல்லாமே செஞ்சாங்க. மட்டும் இல்லாமல் கொரோனா பாதிப்புக்கும் சிகிச்சை பெற்று வந்த நம்ம தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வந்து அவருடைய வயது எழுபத்தி ஒன்று, சிகிச்சை பலனின்றி இன்று வந்து காலமாயிட்டார். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மரணம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விஜயகாந்தின் மரணத்தால் தேமுதிக தொண்டர்கள் வந்து கதறி கண்ணீர் மல்க அழுது கொள்ளும் காட்சி மக்களை பதற வைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு தலைவர்கள் வந்து தங்களுடைய இரங்கல் செய்தியை தெரிவிச்சிருக்காங்க. விஜயகாந்த் மறைவுக்கு மூத்த காங்கிரஸ் தலைவரான ப சிதம்பரம் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. தேமுதிக நிறுவனர் விஜயகாந்துக்கு வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு கனிமொழி எம்பி வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் திமுக துணை பொதுச் செயலாளர் தேமுதிக நிறுவனர் திரு விஜயகாந்த் அவர்களின் மறைவு மிகுந்த வருத்தம் அளிக்கிறது அப்படின்னும், எளிமையான எளிமை குறையாத மனிதராக மக்கள் நலனுக்காக பொது வாழ்வில் துணிச்சலாக செயலாற்றியவர் என்றும், தலைவர்கள் கலைஞரிடம் எனது அம்மாவிடமும் அன்பு பாராட்டி எங்கள் நலனின் விரும்பியாக இருந்தவர், அவருடைய மறைவு எங்களுக்கு பெரும் இழப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கனிமொழி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேமுதிக நிறுவனர் தலைவர் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு மிகுந்த வருத்தம் அளிக்கிறது என்றும், மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் வந்து மரியாதை கலந்த அன்போடு நெருங்கிய பழகியவர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதாவது ஜி கே வாசன் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இல்லாமல் தேமுதிக நிறுவனர் தலைவர் விஜயகாந்தின் உடலை பொது இடத்தில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலினிடம் பிரேமலதா வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. சென்னை கோயம்பேடு தேமுதிக தலைவர் அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட விஜயகாந்தின் உடல் தேமுதிக முற்போக்கு திராவிட கழக தலைவரும் புரட்சி கலைஞருமான கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களின் மறைவு செய்தி கேட்டு மிகுந்த அதிர்ச்சியும் துயரமும் அடைந்தேன் என தமிழ் திரையுலகில் நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து தமிழ் மக்களின் பேராதரவை பெற்றவர். கலைஞராக அவர் திகழ்ந்தார். அதேபோல் அரசியலில் கால் பதித்து புதிய பாதையில் பயணித்து தனக்கென ஒரு தனி வாக்கு வ வங்கியை திரட்டி அதன் மூலமாக பல அரசியல் மாற்றங்களை கருவியாக திகழ்ந்தவர் நம் விஜயகாந்த் என்று கே எஸ் அழகிரி வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அன்பிற்கினிய நண்பர்கள், தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவனர் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இறுதி மரியாதையை செலுத்தினேன் அப்படின்னு சொல்லி நம்ம முதல்வர் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அன்பிற்கினிய நண்பன், தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவனர் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பு எங்களுக்கு மிகவும் வருந்தக்கூடிய விஷயமாக இருந்தது அப்படின்னு சொல்லி இறுதி மரியாதை அவர் செலுத்தினார். மட்டுமல்ல, நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரன், நல்ல நண்பன் விஜயகாந்த் அவர்கள். திரையுலகில் பொது வாழ்வில் தனது கடு உழைப்பினால் வெற்றி முத்திரையை பதித்தவர் நம் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவரும் தமிழக சட்டமன்ற முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான அன்பு சகோதரர் திரு விஜயகாந்த் அவர்களின் உடல்நலை குறைவால் காலமானார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையும் அளிக்கிறது என்று சகோதரர் விஜயகாந்த் அவர்களின் மறைவு யாராலும் ஈடு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம சசிகலா மேடம் சொல்லியிருக்காங்க. மதிப்புக்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மறைவு எனது ஆழ்ந்த இரங்கல். தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் அவர்களின் பசித்த பொன் மன வள்ளல் என்ற அஞ்சலி செலுத்துவோம். அவரை இழந்து வாடும் அவர் ரசிகர்களும் தேமுதிக தொண்டர்களும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து சொல்லியிருக்காங்க. மதிப்புக்குரிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு எனது ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் அவர்களின் பசிப்பினி தீர்த்த பொன் மனவள்ளல் என்றும் அஞ்சலி செலுத்துவோம் அப்படின்னு அவருடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாகர்கோயில் படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்த சென்னை புறப்பட்டிருக்கிறார் நம் நடி நடிகர் ரஜ ரஜினிகாந்த் அவர்கள். தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு செய்தி அறிந்து அதிர்ச்சியுற்றேன். அன்னாரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் தொண்டர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு தயாநிதி மாறன் எம்பி வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அன்பு சகோதரர் திரு விஜயகாந்த் அவர்களால் இழந்து வாடும் அவரது குடும்பம், மனைவி, அன்பு சகோதரி திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு, அவரது குடும்பத்தினருக்கும் திரைப்பட ரசிகர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களுக்கும் அந்த ஆழ்ந்த இரங்கலை அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்மா இறைவனடி திருவடியின் நிழலில் இளைப்பாற எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு.
மட்டுமல்லாமல் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவிற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இரங்கல் செய்தி தெரிவிச்சிருக்காங்க. அன்பிற்கினிய நண்பன் தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு ஓய்வு அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்தியுள்ளது. மு க ஸ்டாலின் அன்பிற்கினிய நண்பன் தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் மறைவு செய்தி அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.